Hi guys, welcome to Sanjana Seyon vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி என்னோடய பேபிக்கு ஷாப்பிங் பண்ண போகிறோம். எங்கே போகிறோன்னா வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. முக்கியமாக அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பாய். இவனை கிளப்பணும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி விளா அவன் விளாடிட்டு இருக்கான் இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குரலி வித்தெல்லாம் காட்டிட்டு இருக்கான். இவனை இப்போ வந்து இவனுக்கு லஞ்ச் வந்து கொடுத்துட்டு ட்ரெஸ் பண்ணி கிளப்பி ஸ்டாலரில் வச்சு கூட்டிகிட்டு போகணும். லஞ்ச் கொடுக்கும் போது பார்க்கலாம் வாங்க. இதான் என்னோட அவுட்ஃபிட் இன்னைக்கு. எப்படி இருக்கு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாப்பா தூங்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் அவன் எந்திரிக்கிற வரையும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமேட்டா அவனுக்கு ஏஞ்சோடனே ஃபுட்டு கொடுத்துட்டு கிளம்பணும். அவன் தூக்கம் ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னா ரொம்ப வந்து கத்திட்டே இருப்பான். ஸோ அதனால் பொறுமையாகவே போவோம். இப்போ டைம் வந்து ஒன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. மேபி இன்னும் ஹாஃப் அன் ஹவர் தான் போக முடியும். போகும்போது பார்க்கலாம். சேயோன் சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்போ வெளியில் போகிறனால நான் டிவி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா அவன் வந்து டிவி போடாமே டக்கு டக்குன்னு சாப்பிட்ருவான். இப்போ வெளியில் போகிறனால கடகடன்னு சாப்பிட்ணுன்னு டிவி போட்டிருக்கேன். ஏன்னா ஈவினிங் ஆயிடுச்சுன்னா கிளைமேட் கொஞ்சம் கூல் ஆகிடும். அப்புறம் இவனை கூட்டிகிட்டு வர முடியாது. ஜாக்கெட்டும் போட மாட்டான் இவன். அதனால தான் இப்போ வந்து கட்ட கட்டன்னு ஓட்டிகிட்ருக்கேன் ஊட்டிகிட்டு இருக்கேன் ஊட்டிகிட்டு இருக்கேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பஸ் ஸ்டாப் பண்ணிட்டோம். இதான் பஸ் ஸ்டாப். டூ டென்னுக்கு பஸ் அப்படின்னு போட்டால் இங்கே இங்கே தான் ஒரு கிட்ட தான், ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ போயிட்டு உடனே ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸில் ரிட்டர்ன் ஆகிடலாம். அங்கே தான் போய் சாப்பிட்ணும் ஏதாச்சும். இன்னைக்கு குக் பண்ணவே இல்லை. சரி வாங்க கண்டினியூ பண்ணலாம்.
Lekla Lescott Drive.
என்ன பண்றான் குட்டி தங்க, என்ன பண்றான்? மாலோட மெயின் பஸ் ஸ்டாப் இதான். இங்கேருந்து உள்ளார என்ட்ரு ஆகணும். மெக்டானல்ட்ஸில் சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நாளாக எடுக்கவே முடியல vlog இங்கே வந்து ஷாப்பிங் பண்ணது. என் பாப்பா வேறு அழுதுகிட்டே இருந்துச்சு. இவ்வளோ ஷாப் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பனானா. இது வந்து பா சேயோனுக்கு. இது வந்து எப்படியாவது பிடிச்சிருச்சு. இது வந்து டயப்பர் பேக்கில் இருக்காங்க. அந்த கிளைமேட் எப்படி இருக்குன்னே தெரியாது, அதனால ஒரு அம்பர்லா எப்பயுமே போட்டு வச்சுப்பேன். பாப்பாவோட பால் அங்கே குடிச்சது. இதெல்லாம் அவனோட டாய்ஸ் வந்துருச்சு. இது பாப்பாவுக்கு வந்து செர்லாக் வந்து சரி வீட்டிலேயே அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வாங்கினேன். இது வந்து டேட்ஸ் வராது. இது மூணும் மக்கானா மட்டும் அது வாங்கினேன். இது எப்பயாவது என்னால் சமைக்க முடியல, இல்லை நைட்டு டின்னர் எதுவுமே செய்ய முடியல, இது மாவு இல்லை அப்படின்னா ஏதாவது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. இது எனக்கு செரவல் மாய்ஸ்சரைஸ் லோஷன் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி இது ட்ரை பண்ணி பார்க்கலாம், இது எல்லாருமே சூப்பர் ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க, சரி இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இதை வாங்கினேன். இது வந்து பாப்பாவுக்கு செட்டாஃபில். எப்பயுமே அவினோ தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம். சரி செட்டாஃபில் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செட்டாஃபில் வாங்கினது.
இது வந்து சூப்பராக இருக்கும் friends. Sweet bun sweet bun இது ஓகே. இது வந்து சேயோனுக்கு வந்து இங்கே சம்மர் ஆரம்பிச்சிச்சுனால ஓகே சேயோனுக்கு வந்து சன்ஸ்க்ரீன். இது வந்து அவினோ தான் வாங்கினேன். அவினோட சன்ஸ்க்ரீன் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு யூஸ் பண்ணி. இது வந்து சேயோனுக்கு ப்ரொக்கோலி. இது எல்லாமே சேயோனுக்கு ப்ரொக்கோலி, கேரட். இது வந்து எனக்கு பன்னு, ஸ்வீட் பொட்டேட்டோ. இது வந்து என்னோடய conditioner friends, conditioner, sweet bun, இதெல்லாம் ஸ்வீட் பன், ஒரு அவக்காடோ. ஃப்ரெண்ட்ஸ் எப்படியோ வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். கேப் பிடிச்சி. நிறையா நடுவில் வீடிங் கிளிப் வீடியோ கிளிப்ஸ் எடுக்கலை. ஆக்சுவலி என் பாப்பா வந்து அழுதுகிட்டே இருந்தா, அதனால் எடுக்க முடியல என்னால். இப்போ நாங்கள் வீடு வந்து சேர்ந்துட்டோம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். பாப்பாவுக்கு வந்தோடனே ஃபீட் பண்ணியாச்சு. அவன் வந்து தூங்குற டைம் ஸ்கிப் ஆகிடுச்சு, அதனால் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Shining off from Sanjana Seyon Vlogs. Bye.